அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மே 13ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதோடு பல்வேறு வகையான சங்கடங்களை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தங்களுடைய வாழ்வில் உருவாக்கி கொடுக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவற விடாமல் சரியான முறையில் நுணுக்கமாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5லிருந்து 6ஆம் இடமாகிய யோகஸ்தானத்திற்குள் வந்திருக்கிறார் குரு பகவான். திருக்கணிதத்தின்படி இருந்திருந்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வாரத்தில் இருந்து முழுமையாக நுழைகிறார். எனவே 5ஆம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பும் திருக்கணிதத்தின்படி 6ஆம் இடத்தில் நுழையக்கூடிய குருவின் அமைப்பும் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறது. பொதுவாகவே குரு பகவான் 5லிருந்து 6ஆம் இடத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமையும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவான் 6ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் அமைதியான மனநிறைவை சந்திக்கக்கூடிய வகையில் மகிழ்ச்சியான பல சுபகாரியங்கள் இல்லத்தில் அடுத்தடுத்து கைகூடும். மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த தருணத்தில் திருமண முயற்சிகள் போன்றவை வெற்றிகரமாக அமையும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், புத்திரபாகியம் போன்ற அனைத்துமே நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கடன் சார்ந்த நெருக்கடிகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை குறையுங்க. இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்படாமல் பக்குவத்துடனும் நிதானத்துடனும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். சக்திக்கு மீறிய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். புதிய கடன் தொல்லைகள் வராத வகையில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது திறன்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் உருவாக்கி கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி மூன்றில் நுழைந்திருந்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி ரெண்டில் தான் வலம் வருகிறார். ராகுவும் அவருடன் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இணைந்திருந்தாலும் கூட திருக்கணிதத்தின்படி 18ஆம் தேதி முதல் முழுமையாக நுழைகிறார். எனவே இந்த வேளையில் தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை சனி மற்றும் ராகு வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவே ராகுவும் சனியும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல உறுதியாகவே பல வகையான நெருக்கடிகள் விலகும். ஏனென்றால் தனஸ்தானத்தில் இருப்பதை விட மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி தைரியஸ்தானத்திலும் நுழைந்திருக்கிறார் ராசியின் அதிபதியான சனி பகவான். எனவே பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். ஆனால் மோட்சக்காரகரான கேது இந்த வேளையில் 9இல் இருந்து அஷ்டமத்தில் நுழைகிறார். எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் தேவை. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பல்வேறு வகையான மனக்குழப்பம் போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கேதுவின் அமைப்பால் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதிலும் குறிப்பாக வலிமை வாய்ந்த கிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகநிலைகளின் அமைப்பில் கேதுவும் மற்றும் குருவும் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் நிச்சயமாக பல்வேறு வகையான சிரமங்களை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். ஏழரை சனியும் முழுமையாக நிவர்த்தி அடையவில்லை என்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்கும்போது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எழக்கூடிய பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த விஷயங்களை நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றி கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சிறு முயற்சியிலே உங்களை தேடி வரும். மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த திருப்திகரமான வேலை சார்ந்த சூழல் போன்றவை சிறப்பாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்ற எட்டா கனியாக இருந்த பல விஷயங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக மகர ராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. எனவே நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கடி, சிரமம் என அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும்.
அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் தைரியஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே உங்களை தேடி வரும். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. சிக்கனமாக பல்வேறு வகையான பணிகளில் செயல்படுவதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடைக்கப் போகிறது. எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் துணிச்சலுடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் கிடைக்கப் போகிறது. அலைச்சல் குறையும், உடல் நலம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் நுணுக்கமாக இந்த தருணத்தை கலைத்துறையினர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் சூரியனும் உச்சம் பெற்று சுகத்தை வலுப்படுத்துகிறார். 15ஆம் தேதி முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் நுழைகிறாருங்க. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகள் விலகும், அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். பேச்சிலும் உங்களுடைய செயல்பாடுகளிலும் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூடும். அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய 4இல் மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் வலம் வருவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த பணிகள் சாதகமாக கைகூடும். நினைப்பதை காட்டிலும் அலைச்சல் குறையும். நல்ல கல்வி நிறுவனங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். இந்த வேளையில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் சப்தமத்தில் வலம் வருகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். பயிர் வளம் நன்கு இருக்கும். செழித்து விளைச்சல் வருவதால் இந்த தருணத்தில் கடுமையாக உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் சந்திக்க முடியும். மேலும் இந்த வேளையில் சந்திரன் லாபம், விரயம், ஜென்மம் மற்றும் தனம் ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் உறுதியாக சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக எளிதில் கைகூடும்.